இறையருள் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ நாம பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சியை பற்றி. இது பாம்பு கிரகங்களோட மூமெண்ட் ஆகும். இது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்குங்க. இதனால சில பேருக்கு நல்லதும் நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளும் வரலாம். ராகுவும் கேதுவும் நிழல் மாதிரியே இருப்பாங்க. இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ, எந்த கிரகத்தை பார்க்குறாங்களோ அதோட குணத்தை வாங்கி தான் பலன் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் ராகு மீனத்திலையும் கேது கன்னிலையும் இருந்தாங்க. ஆனா இப்ப ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் மாற போறாங்க. இதனால மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு இப்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதுல ராகுவுக்கும் கேதுவுக்கும் பண்ண வேண்டிய பரிகாரமும் இருக்குங்க. இப்ப கும்பத்துல வரப்போற ராகுவும் சிம்மத்துல வரப்போற கேதுவும் மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்ததாக ராகு கேது பயிற்சியில் மீனராசிக்காரங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஜென்மத்துல இருந்த ராகு போறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏழாம் இடத்துல இருந்து கேதுவும் மாறுறாரு. இப்ப உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேதுவும் வர்றதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. மீனராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் அவர்களின் குடும்ப நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். குடும்ப வாழ்க்கையில மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல நேரமாக இருக்குங்க. ஏழரை சனியில ஜென்ம சனி இருந்தாலும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிரிஞ்சிருந்த குடும்பங்கள் ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டைகள் எல்லாமே தீர்ந்து விட போகுதுங்க. வீடு மாத்துவீங்க, இல்லை புது வீடு கட்டுவீங்க, விவசாயம் பண்ணுவீங்க, இது போன்ற நல்லது நடக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் அவர்களின் தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். தொழில் ரீதியாக பார்க்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு பழைய கடன்கள் எல்லாம் செட்டில் ஆகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய கடன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. எதிரிகள் விஷயத்துல இருந்த பதட்டங்கள் குறைய போகுது. நல்ல நண்பர்களும் கிடைக்க போறாங்கங்க. தொழிலில் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. வியாபாரத்திலையும் லாபம் வரப்போகுதுங்க. பெரிய தொழில் ஸ்தாபனம் பண்றதற்கான வாய்ப்புகள் கூட வரப்போகுதுங்க. மீனராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் அவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். மீனராசியில் பிறந்த மாணவர்கள் நல்லா படிப்பாங்க.
அதே போல வேற்றுமொழி கத்துக்கிறதுலையும் அவர்கள் ஆர்வம் அதிகமாக காட்ட போறாங்கங்க. உடல்நிலையை பொறுத்தவரை மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மீனராசிக்காரங்க முகத்துல இருக்கிற உறுப்புகளை கவனமாக பார்த்துக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கண்ணு, காது, மூக்கு, வாய், பற்கள் எல்லாம் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. அதற்காக உடற்பயிற்சியும் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். மீனராசிக்காரங்க விலை உயர்ந்த பொருட்கள் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க பணத்தை கையாளும் போது எல்லாத்தையும் எழுதி வச்சு அவங்க கிட்ட கையெழுத்தும் வாங்கிடுங்க. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்னு நம்பிக்கை இருக்கும். தெய்வ காரியங்கள்ல ஈடுபடுங்க, நல்லதே நடக்கும். ஆக மீனராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப நல்ல பலன்களை தரப்போகுது. நம்பிக்கையோட இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருக்கணிதத்தின் படியும் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கியத்தின்படியும் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியான பலன்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.